நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Gopi அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேசிய மக்கள் கட்சி சார்பாக ஈரோடு மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்திற்கு ஈரோடு மேற்கு மாவட்ட தலைவர் தங்கவேல் அவர்கள் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் கார்த்திக், மாநில பொதுச் செயலாளர் இளைஞரணி யோகராஜா மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் இளைஞரணி நவமணி, சேலம் மாவட்ட அமைப்பு செயலாளர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக சிவக்குமார், ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் லோகநாதன், பொருளாளர் நடராஜன், துணைத் தலைவர் வெங்கடாச்சலம், ஈரோடு மேற்கு மாவட்ட மகளிரணி தலைவர் அமுதமலர் மற்றும் செயலாளர் லோகேஸ்வரி, துணைத் தலைவர் அழகு வேல்முருகன் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக ஈரோடு மாவட்டம் செய்தியாளர் செந்தில்குமார்.